இன்னைக்கு இளைஞர்களை பயன்படுத்தும் தலைவன் இருக்கானே தவிர இளைஞர்களுக்கு பயன்படும் தலைவன் இல்லை. பாரத பிரதமர் நேரு இருக்கும்போது காஷ்மீருக்கு ஒரு பொதுக்கூட்டத்திற்கு போறாரு. பயங்கரமான கூட்டங்க. அவர் அதை பார்த்துட்டு மகிழ்ச்சியில் மக்களோட மக்களாக போய்கிட்டு இருக்கார். உடனே பாதுகாப்பு அதிகாரி ஒன்றும் பண்ணலை, நேராக போய் மேடை ஏறினார், மைக்கு பிடிச்சார். நேரு அவர்களே, நீங்கள் அதற்கு மேல் செல்ல வேண்டாம், உடனே மேடைக்கு வாருங்கள்னார். ஒரு பாரத பிரதமராக இருக்கிற நேரு பிரான் அவருக்கு கட்டுப்பட்டது தான் அந்த பாதுகாப்பு அதிகாரி. ஆனால் பாதுகாப்பு அதிகாரி உத்தரவு போட்டோடனே நேரு வந்துட்டார். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டாவே கேட்க மாட்டேங்கிறான் நம்ம தலைவன். இது ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது யாரு? சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தானே, தலைமை நீதிபதி தானே. அந்த தலைமை நீதிபதி சொல்லும் போது நீ ஏன் கேட்க மாட்டேங்கிற? நீ கேட்கலன்னா எப்படி மக்கள் கேட்பான்? சாதாரண விஷயத்துக்கு கூட கேட்க மாட்டான்ல. அங்க மக்கள் மக்கள் பிரச்சனை பண்றல்ல சார். ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு இருந்த பிரதமருங்களாம் என்ன சொன்னாங்க? அகிம்சையை கடைபிடிக்கணும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு இருக்கணும் தலைவன் சொன்னாங்க. இன்னைக்கு இருக்க தலைவன் நான் சொல்றேன், அடங்க மறு, அத்து மீறு, ஆயுதம் ஏந்து திருப்பி அடி, இதான் சொல்றான். இதை சொன்னதுனாலதான் நந்தி கிராமத்தில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு பாத்தீங்கல்ல. தலைவன் எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்கான், ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்துக்கிட்டு. சார், ஒரு பிரதமருங்க பிரதமரோ இல்ல முதல்வரோ பதவி ஏற்கிறாங்க. பதவி ஏற்கும் போது என்ன உறுதிமொழி சொல்லுவாங்க? இந்த நாடை செழுமையாக்குவேன், இந்த நாட்டை வல்லரசாக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பிரதமரா பதவி ஏற்றுக்கிட்டாரு, நல்ல தலைவர் அவர். பிரதமரா பதவி ஏற்றோன்னு அவர் என்ன தெரியுமா முதல் வார்த்தை? என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறியது, இந்தியா ஒரு பயங்கரமான சூழ்நிலையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறதுன்னா. இந்த ஆள் பிரதமரா இருந்தா எப்படி இருக்கும் இந்தியா? சார், இது நீங்க சிரிக்கிறதுக்கோ கைத்தட்டுறதுக்கோ சொல்லல, நடந்த நிகழ்ச்சி. என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறியதுன்னு சொல்லிவிட்டு அடுத்த சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? இந்தியா ஒரு பயங்கரமான சூழ்நிலையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறதுங்க. நாடு எங்க போயிட்டு இருப்பாருங்க சார்? எத்தனை கட்சி சார் இந்த நாட்டுக்கு தேவை? எத்தனை கட்சி தேவை? காக்கா தேக்கா மாக்கா இஸ்கா வாக்கா யாக்கா, எத்தனை கட்சி? எத்தனை கட்சி? எத்தனை கட்சி இருந்தாலும் மக்களுக்கு அது பயன்படுற கட்சியா இருக்கா? கிடையாதே. நான் கேட்கிறேன், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் இருக்கும் போதே இவ்வளோ நாடகம் ஆடுறானே, அஞ்சு வருஷத்துக்கு பின்ன நம்மளுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா? அப்படியே கிடைச்சாலும் நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்னு தெரியாததுக்கு முன்னையே இவ்வளவு ஆட்டம் ஆடுறானே, கடைசி வரைக்கும் நீ சாவர வரைக்கும் நீ தாடா எம்எல்ஏ, சாகிற வரைக்கும் நீ தாடா மந்திரின்னா இவன் என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான் இவன்?
ஒரு முறை காமராஜர் முதல் மந்திரியா இருக்காரு. முதல் மந்திரியா இருக்கும்போது கமல்ஹாசனை தெரியும் உங்களுக்கு, நடிகர் கமல்ஹாசன் அவர்களை. அவங்க அண்ணனுக்கு பிஎஸ்சி சீட்டு வேணும். கமல்ஹாசனுடைய அவங்க அப்பாவும் காமராஜரும் நெருங்கிய நண்பர்கள். காமராஜர் சொன்னா உடனே சீட்டு கொடுத்துடலாம். ஆனா அங்க போய் கேட்கிறாரு. உடனே காமராஜர் சொல்றாரு, கல்வி இலாக்கா அந்த முதல்வர், கல்லூரியுடைய முதல்வரை கூப்பிடுறாரு. ஏப்பா சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாமே, மார்க்கு குறைவா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்க, நமக்கு அலாட்மெண்ட்டே பன்னெண்டு சீட்டு தான் அப்படின்னு சொல்றார். உடனே அவர் என்ன சொல்றாரு, அப்படியா, ஏன் அதை எதுவும் பண்ண முடியாதுன்னா அதுக்கு தகுந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் நம்மகிட்ட இருக்கு, பன்னெண்டு பசங்களுக்கு உண்டானதான் இருக்கு, அதுக்கு மேலே இல்லை அப்படிங்கிறாரு. உடனே காமராஜர் சொல்றாரு, ஏ பத்து பேர் நம்ம விருந்தாளிங்க வந்துட்டாங்க, பத்து பேர் எதிர்பார்த்தோம், இருபது பேர் வந்துட்ட உடனே என்ன செய்ய போற, நீ திரும்ப சமையல் செய்ய போற, அது மாதிரி ரெண்டு ஷிஃப்டா பண்ணிடு சொன்னார். அந்த ரெண்டு ஷிஃப்ட்ல பண்ணி அவரை படிக்க வச்சு இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி படிச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஆ இருக்கான். ஏன்னா கல்வி கண் கொடுத்த காமராஜர் அல்லவா. இன்னைக்கு இருக்கிற தலைவன் என்ன பண்றான்? கல்வியை சந்தையாக்கிட்டான், மாணவனை கந்தையாக்கிட்டான், கந்தல் கந்தலாக்கிட்டான் மாணவனை. மக்களுடைய தேவையை புரிந்து அதற்கு உண்டானதை செய்யக்கூடியதுதான் தலைவன் சார். இன்னைக்கு முக்கால் நாள் தலைவன்லாம் முப்பது காரில் வந்துகிட்டு இருக்கான். தலைவன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? தன்னை பத்தி சிந்திக்காம மக்கள் நலனை பத்தி சிந்திக்கிற தலைவனா இருக்கணும். அண்ணா இந்திரா காந்தி அம்மா பிரதமராக இருக்கும்போது அன்னைக்கு வந்து பொற்கோவில்ல ராணுவத்தை அனுப்பிச்சிட்டாங்கன்னு கோபத்தில் இருந்தாங்க சீக்கிய தீவிரவாதிகள். அந்த அம்மாவுக்கு பாதுகாப்பு கருதி அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த அம்மா கிட்ட போய் சொன்னாங்க. என்னென்னு சொன்னாங்க? இந்த மாதிரிங்க உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு பஞ்சாப் தீவிரவாதிகளால, அந்த சீக்கியங்களை மட்டும் உங்க பாதுகாப்புல இருந்து நீக்கிடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒன்னே ஒன்று சொன்னாங்க, அம்மா நான் என் ஒருத்தி உயிருக்காக ஒரு மதத்தையே நான் தள்ளி வச்சுட்டேன்னா இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடுங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடன்னாரு. இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு இல்லைன்னு ஆயிடுமே அப்படின்னாரு. அதுக்கு பின்னாடி இந்திரா காந்தியை சீக்கிய தீவிரவாதிகள் சுட்டது வேறு கதை. ஆனா இந்தியாவுடைய இறையாண்மைக்காக தன் உயிரை தியாகம் செஞ்சாங்க. அந்த தலைவர் எங்க?
ஐயா வணக்கம். நீங்க இதை சொன்னோன்னே எனக்கு ஒரு சிந்தனை தோணுது. நான் இந்த சிந்தனை சொல்றதுக்கு யாரும் என்ன தவறா நினைக்க கூடாது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஒரு சீக்கிய இனத்தை மதத்தை ஒதுக்கி வைத்திடக்கூடாது, இந்தியாவின் இறையாண்மையை நினைக்க வேண்டும், மத சார்பற்ற நாடு என்று நினைத்தார். இந்திரா காந்தி அம்மையாரை மதிக்கிறேன், கரெக்ட். ஆனால் அதே இந்திரா காந்தி அம்மையாருடைய பாதுகாவலராக இருந்த ஒரு சீக்கிய இனத்தை சார்ந்த மதத்தை சார்ந்த ஒருவர் அவரை சுட்டுக் கொன்று விட்டார். அதற்காக இந்தியாவிலே அத்தனை சீக்கியர்களையும் இந்திய நாடு ஒதுக்கி வைத்து விடவில்லை.
கரெக்டா?
உண்மை.
உண்மை. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு மன்மோகன் சிங் என்பவரையே இந்திய நாட்டின் பிரதமராக ஆக்கி இருக்கிறது காங்கிரஸ் இயக்கம்.
ஆமா.
ஓகே, காங்கிரஸ்காரர்களுடைய மனித நேயத்தை பாராட்டுகிறேன். ஆனால் இலங்கையிலே வாழக்கூடிய தமிழ் இனம் வாடிக்கொண்டிருக்கிறது, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்த மன்மோகன் சிங் மட்டும் இந்தியாவில் பிரதம மந்திரியாக ஆகியிருக்கிறார். ஆனால் என் தமிழினம் மட்டும் என்ன பாவம் ஐயா செய்தது? அங்க இருக்கக்கூடிய அப்பாவி தமிழர்களின் நிலைமை என்ன? உலகின் மூலை முடுக்கெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறானே இலங்கை தமிழன், அவன் நிலை என்ன? நான் தீவிரவாதிகளை பற்றி பேசவில்லை, விடுதலை புலிகளை பற்றி பேசவில்லை, உண்மையான தமிழ் இனத்தை பற்றி நினைத்து ஆதங்கப்படுகிறேன்.
ஐயா, கிளி எப்படியா கத்தும்?
கிளி எப்படி கத்துமா?
கீ கீன்னு கத்தும். குயிலு கூக்குன்னு, காக்கா காக்கானு. ஆ, அப்ப மயிலன மாமாவா கத்தும்? இப்படிதாயா ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்து கேக்குறா, மயில் எப்ப மாமான்னு கத்துதோ அப்ப நான் உன்னை மாமான்னு சொல்றேன், அதுக்கு முன்னாடி போமான்னு சொல்லிட்டு போறாயா. அப்ப அந்த பையனோட மனசு எப்படி வேதனைப்படும்? இப்படி நொந்து போய் எழுதுறான் பாரியா மூணு கவிதை. சுட்டெரிக்கும் சூரியனை கூட நம்பு, சுத்தி வரும் பொண்ணா மட்டும் நம்பாத.
ஐயா ஒரு நிமிஷம். நீ நீ என்ன ஒரு டைம் சொல்லு, இன்னொரு டைம் சொல்லு.
சுட்டெரிக்கும் சூரியனை கூட நம்பு, சுத்தி வரும் பொண்ணா மட்டும் நம்பாத.
நீ என்னமோ சூரியன் கிட்ட போயிட்டு வந்த மாதிரிலாம் பேசுற.
அக்கா
சூரியன் கிட்ட அவன் ஏன் போகணும்? சூரியன் தான் காலையில உதிச்சா எல்லார்ட்டையுமே வருது.
அக்கா, சுட்டெரிக்கும் சூரியன் கிட்ட போனா கூட சமுதாயத்துல கௌரவமா தைரியமா செத்தான்ற பேர் வரும். ஆனா சுத்தி வரும் பொண்ணா மட்டும் நம்ப நீங்க வச்சுக்கோ, சமுதாயத்துல தலை குனிஞ்சு கேவலப்பட்டு தான்க்கா சாவீங்க. கடல் அலைய கூட நம்பு, காதலிக்கும் பொண்ணா மட்டும் நம்பாத.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி என்னதான்டா பண்றாங்க அவங்க?
நானும்
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
நான் உன்னை கண்ணுக்குள் வைத்திருந்தேன், ஆனால் நீ என்னை மண்ணுக்குள் புதைத்து விட்டாய். இதெல்லாம் யார் யார் எழுதுறது? யார் எழுதுறது? என்ன மாதிரி ஒரு இளைஞன் தான்.
ஏய் கொஞ்சம், நீ ஒரு இளைஞனடா டேய்.
தாத்தா, டவுசர் போற வரையும் தான் நான் பையன், நல்லா பாத்துக்கோ, பேண்ட் போட்டுக்கிறேன்னா அப்ப நான் இளைஞன் தான்.
நிமிஷம்.
என்ன
ஐயா, எங்க வீட்டு பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு ஐம்பது வயசு ஆகுது. அவரு டவுசர் தான். அப்புறம் அப்பா அவரு இளைஞரா?
அக்கா, நீ குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுற, மெட்ராஸுக்கு போய் பாருக்கா, ஐம்பத்தெட்டு வயசு கிளவி கூட தான் டவுசர் போட்டு சுத்துறா. இதுக்கு என்னக்கா சொல்ற?
ஐயா, பையன் ஒருத்தர் ரோட்ல போறான், பொண்ணு மேக்கப் போட்டு நிக்கிற. என்னமா மேக்கப் தெரியுமா? எப்படின்னு கேளுங்க. இங்க ரோஸ் பவுடரா, இங்க ரோஸ் பவுடரா, ஜிகனாவாம். இதெல்லாம் விட்டுருங்க. கையில போடுற வளையல காதுல போட்டு வச்சுங்கிறாங்க ஐயா. இதோட ஒரு கொடுமை, டேப்பை கூட கொஞ்சம் லூசா சுத்துவாங்க. இவங்க போற ட்ரெஸ்ஸுக்கு பாருங்க, எவ்வளோ டைட்டா போடுறாங்க. ஜீன்ஸு பேண்டா டி ஷர்ட்டா, இங்க ஒரு ஓட்டையா இங்க ஒரு ஓட்டையா. அந்த ஓசோன்ல இருக்கிற ஓட்டையை கூட அடிச்சிடறா, இங்க இருக்கிற ஓட்டையை அடிக்க மாட்டேங்கிறாங்க. ஐயா, இந்த மேக்கப்லாம் எதுக்கு போடுறாங்க தெரியுமா? நாலு பசங்க நம்மளை பார்த்து அழகா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இருக்குன்னு சொல்லணும். இதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட நம்ம பார்த்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஒரு பாட்டு பாடுவாங்க பாருங்கய்யா. நீ சிக்கனு கீரியே எனக்கு பக்குன்னு கேதுமா, நீ டக்கரா கீரியே எனக்கு டார்ச்சரா கேதுமா.
ஹலோ.
இப்படிலாம் பாட்டு பாடினா அந்த பொண்ணுங்க மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும், அதை வெளிப்படையா காட்டாதுங்க. என்ன தெரியுமா சொல்லும்? இவன் நம்மெல்லாம் இப்படி பாறானே சரியான பொறுக்கிடி அப்படின்னு திட்டம். அதெல்லாம் வாங்கிட்டு அந்த பொண்ணு அதே மேக்கப்போடு அதே ரோட்ல நிக்குது. நாளைக்கு அந்த பையன் போறான், நம்மளுக்கு எதுக்குடா வம்புன்னுட்டு கம்முன்னு போனா அந்த பொண்ணுங்க என்ன தெரியுமா சொல்லும்? இவன் ரசிக்க தெரியாதவன் சரியான உம்முனா மூஞ்சிடி. இப்பெல்லாம்
ஐயா ஒரு நிமிஷம், நீங்க மட்டும் திட்டுறதே இல்லையா? அந்த பொண்ணு போயிட்டே இருந்ததுன்னா அந்த நாங்க உங்களை பார்க்கலனா பாடுறா பாடுறா போறா வாயாடி கருவாச்சி இப்படியெல்லாம் நீங்க திட்டுறது இல்லையா?
அக்கா, நாங்க உங்களை திட்டினா நீங்க ஒரு டைம் இல்ல ஒரு டைம் செருப்ப கல் அடிச்சிடுறீங்க. எந்த ஒரு பையனாச்சும் பொண்ணு திட்டுறான்ட்டு ஷூவை கல் அடிக்கிறானாக்கா? இங்க நிக்கிறாங்க இளைஞ.
ஐயா ஒரு நிமிஷம், நீ சொல்றியே நான் நீங்க லவ் வந்து சொல்லும் போதே நான் உனக்கு நான் உன்னை லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லும் போது உன் மூஞ்சில ஆசிட் ஊத்துறேன்னு சொல்ற, அதே எந்த ஒரு பொண்ணாவது உன் மூஞ்சில ஆசிட் ஊத்துறேன்னு சொல்லியிருக்காளாடா?
பொண்ணுங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? நம்ம பின்னாடி இந்த பையன் சுத்தி சுத்தி அவன் மூஞ்சி வெந்து போயினுக்குது, எதுக்கு இந்த மூஞ்சில இன்னொரு வாட்டி ஆசிட தூ ஊத்துறதுன்னு தாக்கா நினைக்கிறாங்க. ஐயா, பசங்க பொண்ணுங்களை கிண்டல் பண்றது இயல்பு, ஏன் இயற்கை குணம் கூட சொல்லலாம்.
ம்
பசங்களோட மானன்றது வீட்டுக்குள்ளார இருந்து வெளியில போற மாதிரி, பொண்ணுங்களோட மானம் எப்படி தெரியுமா? வீதியில போறவன் வீட்டுக்குள்ளார ரத்தத்தை போற மாதிரி.
ஆ
சமுதாயம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? பசங்க பொண்ணுங்களை கிண்டல் பண்ற காலம் போய் பொண்ணுங்க பசங்க கிண்டல் பண்ற காலம் வந்துருச்சு. மகாலட்சுமின்னு சொல்ற காலம் போய் மாடர்ன் கேர்ள் சொல்ற காலம் வந்துருச்சியா?
ஐயா ஒரு நிமிஷம் தம்பி, இந்தியா நாளுக்கு நாள் முன்னேற முன்னேற எங்களை மாதிரி இளம் பெண்களும் முன்னேறத்தான்ப்பா செய்வாங்க.
அக்கா முன்னேறுங்க, வேணாம்னு சொல்ல. பசங்க கண்ணில் மண்ணள்ளி போட்டு ஏன்க்கா முன்னேறுங்க?
ஆ
சண்டைக்கோழி படம் பார்த்துருக்கீங்களா?
சொல்லு சொல்லு.
மீரா ஜாஸ்மின் அதுல கா காலேஜ் போறன்ற பேர்ல சினிமா தேட்டருக்கு போனாங்க. போனாங்களா? அமைதியா இருக்க வேண்டியது தானே, படத்தை பார்க்க வேண்டியது தானே. என்ன தெரியுமா பண்ணாங்க? கா கழுத்துல போடுற துப்பட்டாவை எடுத்து தலையில கட்டிக்கிட்டு டா எவன்டா அவன் தலைப்படுத்த போறான், டா எவன்டா அவன் தலைப்படுத்த போறான்னு சொல்றாங்க.
ஐயா ஒரு நிமிஷம், நீ என்னமோ சொல்லி ஏன் பசங்களும் அந்த மாதிரி கட்டிட்டு ஆடுறதே இல்லையா?
அக்கா சேட்டா பண்ணாதான்க்கா குரங்கு, இது மாதிரி பண்ணாதான்க்கா பையன். ஒரு பொண்ணு இது மாதிரி பண்ணா அந்த சமுதாயத்துல அந்த பொண்ணுக்கு என்னக்கா பேர் வரும்?
என்ன வரும் சொல்லு, அதுன்னு சொல்லிடு சொல்லு.
என்ன வரும்? சரியான பசங்களை திட்டமா பொண்ணுங்களை காரி முய்வாங்கக்கா. ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட லவ் லெட்டர் கொடுக்குறான். அந்த பொண்ணு என்ன பண்ணும்? லெட்டர் வாங்கி படிச்சு பார்த்துட்டு உன்னா பிடிச்சிருக்கு உன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடணும். அவன் என்ன தெரியுமா பண்ணுவா? நாலு பேர் இருக்காங்க கூட பார்க்காம லெட்டரை வாங்கி கிழிச்சு போட்டுட்டு போட ராஸ்கல் உனக்குலாம் அறிவு இல்லையா, செருப்பால் பண்ண உனக்குலாம் அக்கா தங்கச்சியோ பிறக்கலையான்னு கேட்குறான். நான் கேட்குறேன், இதே எந்த ஒரு பையனாச்சு பொண்ணு லவ் சொல்றான்னுட்டு நாலு பேர் முன்னாடி அடிச்சு உனக்குலாம் அண்ணன் தங்கச்சியோ பிறக்கலையா எவன் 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 ஒருத்தனாச்சும் கேட்குறான். அங்கதான் ஏன் நிற்கிறான் இல்லைங்க.
ஐயா ஒரு நிமிஷம், நீ என்னமோ சொல்றியே, அதே நாங்க பொண்ணுங்க காதலுக்கு ஹாய் சொன்னா உலக அழகி, காதலுக்கு பாய் சொன்னா உள்ளூர் கிழவி. என்னடா எங்களை பார்த்தா உனக்கு கிளவியா இருக்கா?
அக்கா காஞ்சி ஃபிஷ் காஞ்சி போனா கருவாடு, ஃபிகரை நம்பி போனா திருவாடுக்கா.
ஏய், நீ ரொம்ப பேசுற, திரும்ப திரும்ப பேசுற. நாய் கடிச்சா நடுவுடு, நான் கடிச்சுன்னு வச்சுக்க மவனே, நேரா சுடுகாடு தான்.
தாத்தா எல்லாரும் அங்கதான் தாத்தா போனோம். எதுக்கு தாத்தா அதுக்குள்ள அவசரப்படுற? உக்காரு தாத்தா. ஐயா ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறா, நல்லா திரிஷா மாதிரியே இருக்கா. எங்களை மாதிரி இளைஞர்களை ஏன் தெரியுமா திரிஷா பிடிக்கும்? திரிஷாவோட சின்ன கண்ணு பட்டக்கு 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 நடிக்கும் போது எங்களோட மனசு கடக்கு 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 நடிக்கும்யா.
உன்ன மாதிரி பசங்களை பெத்த அப்பா அம்மா வயிறு பக்கு பக்குன்னு அடிக்குதுடா. நீ இப்படி பேசுறதெல்லாம் பார்க்கக்குள்ள. உங்க அப்பா என்ன பண்றாரு?
அப்பா பார்பர் ஷாப் கடை வச்சிருக்காருயா, பார்பர் ஷாப் கடை வச்சிருக்காருயா. நான் அப்பா இப்படிலாம் கஷ்டப்படுறாரு நிறுத்தையா, கிளாஸ்ல இதுவரை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு இருக்கையா. அது மட்டும் இல்லையா, ஸ்போர்ட்ஸ்லயும் ஸ்போர்ட்ஸ்லயும் சேர்ந்துருக்க, நாற்பது சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கையா. ஐயா இந்த மெடல் உங்க கைய உங்க கையால போடுங்க.
அந்த மெடலை நீ வாங்கினதை விட இதெல்லாம் மெடல், அதை விட உனக்கு நான் ஒரு வாழ்த்து மெடல் தரேன். என்னன்னா, நீ பெண்களை சில பெண்களை சாடுகின்றாய்.
உன்னுடைய தந்தையார் செய்வது முடி திருத்தகம். அவர் முடியை திருத்த அவர் பாடுபடுகிறார், நீ சில பெண்களை திருத்த பாடுபட வேண்டும் என்று பேசிய இந்த கோணத்தில் எடுத்துக்கிட்டா ஓகே. ஆனால் பிஞ்சிலேயே படுத்து விடக்கூடாது. சில பெண்கள் அப்படி இருக்கலாம், எல்லா பெண்களும் அப்படி நினைக்க கூடாது என்பதற்காகத்தான். ஆனா நல்லா பேசின இந்த அறிவு கூர்மையை பெண்களை சாடுவதற்கு மட்டும் பயன்படுத்தாமல் இந்திய நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று நாளைய வருங்கால தூணாக நீ இருக்க வேண்டும்.